வந்து பூண்டு பால். இந்த பூண்டுக்கு வந்து நல்ல ஜீரணம் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி இருக்குது. அப்போ வந்து நம்ம வந்து ஒரு கிளாஸ் பால், அஞ்சு பல் பூண்டு போதும், மூணு மிளகு. இந்த பூண்டையும் மிளகையும் நல்லா தட்டி பாலில் போட்டு நல்லா கொதிக்க வச்சோம் அப்படின்னா அந்த பூண்டினுடைய பச்சை வாசம் எல்லாம் கம்ப்ளீட்டாக போயிடும். போயிட்டு அதனுடைய ஃப்ளேவரே நல்லா இருக்கும். அந்த மாதிரி அந்த ஃப்ளேவர் மாறி வரும்போது அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ரெண்டு சிட்டிகை இப்படி ரெண்டு சிட்டிகை மஞ்சத்தூள் எடுத்து நம்ம போட்டு ஆற்றி குடிக்கணும். ஒன்று அப்படியும் குடிக்கலாம், இல்லைன்னா ஃபில்டர் பண்ணி கூட குடிக்கலாம். இது டெய்லியும் நைட்டு வந்து உணவு எடுத்ததுக்கப்புறம் இந்த பூண்டு பாலை வந்து ரெகுலராக நம்ம எடுத்துகிட்டு வந்தோம் அப்படின்னா அடுத்த நாள் காலையில் ஃப்ரீ மோஷன் இருக்கும். நம்ம பாடியில் உள்ள கேஸ் நல்லா ரிலீஸ் ஆகும், பிளட் நல்லா பியூரிஃபை ஆகும். இது வந்து அந்த பூண்டு பால்ன்றது வந்து ரொம்ப சாதாரணமான விஷயமா இது இருக்கலாம். ஆனால் நம்ம உடம்புக்குள்ளே அதனுடைய வேலைகள் வந்து ரொம்ப அற்புதமான வேலைகள்லாம் நடக்கும். நிறைய விஷயம் நீங்கள் வந்து அதை ரெகுலர் பண்ணி பாருங்கள், உடம்புல அவ்வளோ மாற்றங்கள் வரும். இந்த ஹார்ட் பிளாக்கு இதெல்லாம் டெஃபினட்டாக வராது இந்த பூண்டு பால் நம்ம ரெகுலராக எடுத்துக்கும் போது. இது வந்து ரெகுலராக டெய்லியுமே எடுத்துக்கலாமான்னு கே நிறைய பேத்துக்கு அந்த ஒரு கேள்விகள்லாம் இருக்கும். கண்டிப்பாக ரெகுலராக எடுத்துக்கலாம். ரெகுலராக எடுக்க எடுக்க நம்ம காலையிலேருந்து என்னென்ன உணவு உணவுகள் நம்ம உட்கொண்டோம், அதில் எத்தனை பாய்சன் இருக்கும், இது எல்லாத்தையுமே வந்து இந்த பிளட்டில் கலக்கிற ஒரு விஷயத்த இது வந்து சரி பண்ணி கொடுக்கும் நம்மளுக்கு.